முன்னையெல்லாம் வந்து இந்த எங்களுக்கு ஆட்சி வரும், நாங்களா நீங்களா நீங்களான்னு போடுவோம். யாரோ ஒரு கட்சி தோக்கும், இன்னொரு கட்சி வந்துடும். அது அல்ல. இப்போ நாம் மோடியை போகணும்னு அந்த ஆட்சி இறங்க வேண்டும் என்று சொல்லுவது நாம் போய் உட்காரத்துக்கு இல்லை. அப்போ உங்கள் கட்சி வராதா இந்தியானா? அதான் வரும். ஆனால் அது உட்கார்றது ரெண்டாவது. முதலில் பிஜேபி அரசாங்கம் வெளியே போகணும். ஏன் போகணும்? 10 வருஷம் ஆண்டுட்டாங்க, அதுக்காகவா? இல்லை, 16 வருஷம் ஆண்டான் காங்கிரஸ். அப்புறம் அண்ணா வந்து தான் தூக்குனாரு. இங்கே அது மாதிரி தான். அது மாதிரி அதுக்காக இல்லை, அவங்க ஏதோ ஒன்று நல்லது செய்து கெட்ட செய்து. இப்போ அவங்க சொன்னார் அவர், நான் போன தேர்தலில் நான் சுவிட்சர்லாந்துக்கு போகிறேன்னா போங்க, நல்லா சில்லுன்னு இருக்கும்னா. அதுக்காக நான் போகல. கள்ளப்பணம்லாம் அங்கே இருக்குது, அதெல்லாம் கொண்டு வந்து இங்கே நிறுத்தி ஒவ்வொருத்தருக்கும் பேங்க் இருக்கான்னு பார்த்து 5 லட்சம் 5 லட்சம் 5 லட்சம் 15 lakhs 15 lakhs 15 lakhs போட்டுருவேன். நீங்கள் போய் செக் போட்டு இன்றைக்கி 7 lakhs 20 lakhs அப்படின்னு எடுத்துங்க, சாப்பிடுங்கன்னு சொன்னார். அதெல்லாம் சொல்கிறது தான் எலெக்ஷனில். 100 போய் சொல்லியா ஒரு கல்யாணத்துக்கு அந்த மாதிரி சொல்லிட்டார். பாவம், ஆனால் பிடிச்சிக்கிட்டோம் நம்ம. அதை பற்றி அவர் பேசுறதில்லை இப்போ. அது மாதிரி பேச்செல்லாம் கெட்ட பேச்சு, அதெல்லாம் பேசக்கூடாது சபையில் சொல்லிட்டு. இப்போ என்ன பேசுகிறாருன்னா, அவர் பேசுறது ரெண்டாவது இருக்கட்டும். இப்போ அவர் என்ன சொல்கிறார், நாங்கள் ஏன் அவரை போகணும்னு கேட்குறேன்னா, இந்த நாட்டில் இது ஜனநாயக நாடு, பல்வேறு மொழி, பல்வேறு இனம், பல்வேறு நாகரிகம் இவையெல்லாம் கொண்டிருக்கிற நாடு. இந்த நாட்டில் ஒரே நாடாக என்னைக்கும் இது இருந்ததில்லை. அக்பர் படையெடுத்தான், விந்திய மலையோடு நின்றுட்டான். அசோகன் படையெடுத்தான், வாதாபியோடு நின்று போயிட்டான் அவன். முகலாய மன்னர்கள் அவுரங்கசீப் வந்தான், அவன் தக்காணத்திலோடு நின்றுட்டான். ஏன்னு கேட்டால் நாடுகள் மாறிக்கொண்டே இருந்தது. வெள்ளைக்காரன் ஒருவன் தான் துப்பாக்கி முனையில் நிறுத்தி இந்த நாட்டை ஒன்றாக்கினான். ஆனால் ஒன்றாக்கினாலும் யாருடைய மொழியிலும் தலையிடவில்லை, யாருடைய மதத்திலும் அவன் தலையிடவில்லை, யாருடைய உரிமை அண்டத்தில் தடையில்லை. அவன் வியாபாரத்தை அவன் பார்த்து ஆட்சி நடத்தினான். அதனால்தான் அந்த நாட்டில் ஜனநாயகம் ஒன்று இருந்தது. அப்ப என்ன அர்த்தம்? கோர்ட் இருந்தது, வக்கீல் இருந்தான், ஜட்ஜி இருந்தது, அப்பீல் இருந்தது, எல்லாம் இருந்த ஜனநாயகத்தினுடைய அடையாளங்கள். ஆனால் இவங்க என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, இப்போ நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் ஒரே நாடு, ஒரே மொழி, ஒரே நாடு. அது என்ன? இந்தியா. ரைட். பாரத், இந்தியா கூட கிடையாது, பாரத். சரி, ஏதோ வாத்து வரட்டும். ஒரே மொழி இந்தி, ரைட். ஒரே இனம் இந்துக்கள் மட்டும்.
ஒரே நாகரிகம், எல்லாம் பாடி தடா போசிக்கணும், சுற்றிக்கணும், தலைப்பாய் கட்டிக்கணும், மீசு வச்சு ஆடுறது, அது பார்க்கணும். ஒரே இனம், ஒரே நாகரிகம், ஒரே பண்பாடு. இது ஆக்கறேன்னு சொல்கிறேன். நாங்கள் என்ன சொல்கிறோம்? இந்த நாட்டினுடைய பண்பாடு அது அல்லன்னு சொல்கிறோம். ஆகையினால கான்ஸ்டியூஷனை மாத்திரன்றார். கான்ஸ்டியூஷனில் இது ஃபெடரல் செட்டப், கூட்டாட்சி தத்துவத்தை கொண்டிருக்கிற அரசியல் அமைப்பு நமது. It is not a unitary subject அல்ல, ஒரு ஒற்றை ஆட்சி அல்ல, இது பன்மாநிலங்களை கொண்ட கூட்டாட்சி. அந்த ஆட்சியையே அகற்றிவிட வேண்டும். ஒரே கவர்மெண்ட் தான் இருக்கும் அந்த ஆட்சியில், ஒற்றை ஆட்சியில். கவர்னர் அப்புறம் இங்கே சட்டசபை இருக்குமா? இருக்காது. அப்படின்னா என்ன இருக்கும்? ஒரே கவர்னர் இருப்பான். இப்போ இருக்கானே இவரோட அப்பா இருப்பான், அவன் இவனாவது பரவாயில்ல, இவனோட மோசமாக இருப்பான். சட்டசபை இல்லைன்னா அவன் தான் இருப்பான். ஆக பழைய காலத்து பாளையக்காரர் முறையிலே ஆட்சியை நடத்த விரும்புகிறார் மோடி. அதைத்தான் ஒரே நாடு ஒரே மொழி என்று சொல்றார். இது நார்த் இந்தியாக்காரனுக்கு புரியாது, இது அவனுக்கு ஒன்றும் புரியாது. ஆனால் தமிழ்நாட்டுக்காரன் அறிவாற்றல் மிக்கவன், இங்கே எந்த பொறுப்பும் வேகாது. இந்த மண் பெரியாரால் பண்படுத்தப்பட்ட மண், எங்கள் அண்ணாவால் அறிவூட்டப்பட்ட சமுதாயம், எங்கள் கலைஞரால் வீரமிக்க எழுச்சியுரையை கேட்ட சமுதாயம், எங்கள் தளபதி வழியில் நடக்கிற இந்த சமுதாயம். இங்கே வந்து அதை சொல்றதுனால தான் நாங்கள் சொல்கிறோம், இதை நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்கிறோம். ஏற்றுக்க மாட்டோம்னா என்ன அர்த்தம்? நான் அதை தான் செய்வேன்ற, நாங்கள் அதை சொல்கிறோம், நீ வெளியே போட்டு சொல்கிறோம். ஆக மக்களிடத்துல நாங்கள் கேட்குறோம். இது ஒன்று. சரி, நான் முன்னால் சொன்ன மாதிரி போன முறை வந்தார், 5 லட்சம் போடுறேன்னார். இந்த முறை வந்து அதை பற்றி சொன்னாரா? சொல்லலை. இந்த முறை என்ன சொல்றார்? ஒரு இந்தியாவினுடைய பிரதமர், மிகப்பெரிய பதவியில் இருப்பவர், அவர் நினைச்சா என்ன ஒன்றா பண்ணலாம், யார் ஒன்றா உள்ளத்தலாம், எதை வேணா செய்யலாம். அப்பொழுது அவர் சொல்றார், நான் ஆட்சிக்கு வந்தால் வந்த கணம் திராவிட முன்னேற்ற கழகத்தையும் அதனுடைய தோழமை கட்சிகளையும் தரைமட்டமாக்கி விடுவேன். சவால். இதுதான் ஜனநாயகமா? நான் ஆட்சிக்கு வந்த கலைஞர் அதே என்ன சொல்றார், தளபதியை கேட்டாங்க, அவர் ஜெயிச்சு முதலமைச்சராக பிரமாணம் எடுத்துன்னு வர்றார், நீங்கள் என்ன சொல்லுகிறீர்கள் நாட்டுக்குன்னு கேட்டாங்க. அவர் சொன்னார், எனக்கு ஓட்டு போட்டவர்கள் மட்டுமல்ல, எனக்கு ஓட்டு போடாதவர்களும் என்னை வாழ்த்துகிற அளவுக்கு நான் நடந்து கொள்வேன். அவர் கலைஞர் மகன், அண்ணா தம்பி, அறிவாளி. நீங்க என்ன சொல்றீங்க? ஆட்சிக்கு வந்தா தரை மட்டமாக்கிடுவேன். இது சர்வாதிகாரம். சர்வாதிகாரம் ஆக்கிடுவீங்களா? ஆக்க முடியாது. நீங்க யாரை ஒன்றும் ஆக்கலாம், திமுக ஆக்க முடியாது. இதை ஆக்கணும்னு நினைச்சவெல்லாம் எல்லாம் படமாயிட்டான். ராஜகோபாலாச்சாரி தெரியுமா ஐயா மோடி அவர்களே, பெரியவரே தெரியுமா? தலையெல்லாம் மூளை, மூளை தலையெல்லாம் மூளை, மூளையெல்லாம் சிந்தனை, சிந்தனையெல்லாம் வஞ்சனை. அந்த ஆள் சொன்னார், நான் மூட்டு பூச்சி நசுக்கிற மாதிரி இந்த திமுகவை நசுக்கிறேன்னார். சொன்னதுக்கு பிறகு கோட்டையிலிருந்து மூட்டை கட்டி அவர் அனுப்பிச்சோம், அதோடு போயிட்டார். போனவர் 67 வந்து நான் கூட சேர்ந்துக்கிறேன்னு மூட்டை பூச்சி அதெல்லாம் ஒதுக்கிட்டு வந்துட்டேன். கிழமை ரொம்ப சூரம் சார், உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? அந்த 67 ஜெயிச்ச உடனே பீச்சில் மீட்டிங்கில் அண்ணா உட்காந்துருக்காரு, இவர் உட்காந்துருக்காரு. அவர் சொல்கிறார் அண்ணா கிட்ட, கருணாநிதி அண்ணாதுரை நீ முதல்ல பேசிடு, நான் அப்புறம் பேசுகிறேன். அண்ணாவுக்கா தெரியாது அவர் ஆழம். இல்லைங்க, நீங்கள் முதல்ல பேசிடுங்க, நான் அப்புறம் பேசுகிறேன்னாரு. இல்லை இல்லை, நான் சில விஷயம் சொல்லணும், அதனால் நீ முதல்ல பேசு, நான் அப்புறம் பேசுகிறேன்னாரு. நாங்கள்லாம் இருக்கோம். அப்போ சொல்கிறாரு அண்ணா சொன்னார், நான் 2-3 வகை சொல்கிறேங்க, நான் பேசினா அப்புறம் மணலை பார்த்து தாங்க பேச வேண்டியதாக இருக்கும், நான் சொல்கிறேன் கேளுங்க அப்படின்னு. அண்ணா முடியாது, நான் கடைசியில் உடனே அதே மாதிரி அவர் பேசினா அப்புறம் அண்ணா அவர் பேசினார். பேசும்போது சொல்கிறார் அவர், சில பேர் சொல்கிறாங்க ராஜாஜி பேச்சு கேட்டு தான் இனிமேல் அண்ணாதுரை நடப்பாருன்னு. அப்படி நடக்க மாட்டார்ன்றதுக்கு இங்கே ஒரு உதாரணம் சொல்கிறேன். நான் அவரை முதல்ல பேசுன்னு சொன்னேன், முடியாது நீ பேசுகிறான்னு என்னை பேச விட்டார். இதுலேருந்தே என் பேச்ச அண்ணாதுரை கேட்க மாட்டாருன்னு தெரிஞ்சு போச்சுன்னார். ஏய், அந்த அண்ணா கிட்ட ட்ரைனிங் எடுத்த கட்சி இதெல்லாம் வேணாம். இதே நான் நேரு நான்சென்ஸ்ன்னு சொன்னார். அந்த போய் கொதித்து எழுந்து சென்னை விமானத்தில் கருப்பு கொடி காட்டின கட்சி இது, களபலி தந்த கட்சி இது. ஆகையினால எங்களை வந்து நசுக்கிறேன்னு சொல்லாதீங்க. நான் அவரோடு போட்டி போடுவேன்னு சொல்லுங்க. இந்த முறை நான் ஜெயித்தாலும் அடுத்த முறை தோக்கடிப்பேன்னு சொல்லுங்க. ஒரு பெரிய மனிதர் வாயிலிருந்து சிறிய வார்த்தைகள் வரலாமா என்பதுதான் என் கேள்வி. ரெண்டாவது என்ன சொல்றீங்க? இங்க எல்லாரும் சொல்லியிருப்பாங்க, யார் ஒன்றா வரலாம் இந்தியாவுக்கு, ஜெயின்ஸ் வரலாம், கிறிஸ்டின்ஸ் வரலாம், பௌத்தர்கள் வரலாம், எல்லாம் வரலாம். ஏன் சார்? இல்லை இப்போ ஈரானில் தகராறு நடக்குது, அவங்களும் ஓடிடுறாங்க, வரலாம், வாங்க வாங்க வாங்க. ஆனால் 2 பேர் வரக்கூடாது. ஒன்று இஸ்லாமியர் வரக்கூடாது, இன்னொன்று இலங்கை தமிழன் வரக்கூடாது. பாருங்க, 2 பேர் வரக்கூடாது. ஏன் வரக்கூடாதுன்னா வரக்கூடாது.
அவங்களோட காயா பழம் பார்த்து காயின்னு சொல்லிட்டீங்களா? ஏன் வரக்கூடாது? இந்த நாட்டினுடைய ஒரு பிரஜை அல்லவா இஸ்லாமியன்? இந்த நாட்டில் பிறந்து வளர்க்கவில்லையா? இந்த மண்ணில் பிறந்து இந்த மண்ணில் சுவாசித்து இந்த மண்ணிலே தானா செத்து போகிறான் காலா காலமா. அவனை ஏன் நீ அந்நியன் நினைக்கிற? மற்றவெல்லாம் வரல, நான் வரல நினைக்கிற, ஏன் பிரிக்கிற? அது நியாயமா? நான் கேட்குறேன், சுதந்திரத்துக்கு அவன் பாடுபடலையா? நான் இன்னும் சொல்லுகிறேன், வெள்ளைக்காரன் வெளியேற வேண்டும் என்று முதல் குரல் கொடுத்தவன் இஸ்லாமியன் தான், நாம் அல்ல. வங்கத்தில் சிராஜுதீன் அவன் எச்சரித்தான், வெள்ளைக்காரன் நமக்கு வியாபாரம் செய்யவில்லை, நாடு பிடிக்க வந்திருக்கிறான் என்று முதல் குரல் கொடுத்தவன் சிராஜுதீன். அதற்கு பிறகு 1887 வேலூரிலே வெள்ளைக்காரனை எதிர்த்து போராட்டம் நடத்தி சுதந்திர கொடி ஏற்றியவன் இஸ்லாமியன் தான். வடநாட்டிலே செய்தவன் அவன்தான். அவன் போராட வேண்டும் என்று எண்ணியதற்கு பிறகல்லவா நமக்கு அந்த உணர்வு வந்தது. எத்தனை பேர்கள் எண்ணிக்கை அடங்காதவர்கள் அல்லவா? கடைசி மன்னன் டெல்லியிலே பகதூர் ஷா கடைசியில கேட்டான், என்னோட படிந்து விடு, இந்த டெல்லியை உனக்கு தருகிறேன் என்றான். நான் அழிந்தாலும் அழிவேன், ஆனால் தலையிடம் நான் குனிய மாட்டேன் சொன்னான். அவனை கொண்டு போய் ரங்கூர்ல வைத்து கடைசி வரையிலே சாகடித்தான் வெள்ளைக்காரன். அவரெல்லாம் இந்த நாட்டுக்காக உழைக்கவில்லையா? பாகிஸ்தான் பிரிந்த பொழுது ஜின்னா வந்து காயிதே மில்லத்திடம் சொன்னார், காயிதே மில்லத் சாஹிப், இந்தியாவில் இருக்கிற முஸ்லிம்கெல்லாம் நீங்கள் தான் தலைவர். இந்தியா என்பது அன்றைக்கு இருக்கிற பாகிஸ்தானை சேர்த்துதான். எனவே நமக்கென்று ஒரு நாடு பிரிகிறது, அந்த நாட்டுக்கு வந்து விடுங்கள், உங்களை ஜனாதிபதி ஆக்குகிறேன், உங்கள் கீழே நான் வேலை செய்கிறேன் என்று சொன்ன பொழுது காயிதே மில்லத் இஸ்மாயில் சொன்னார், Jinnah, you are a Bacha boy. நான் ஏன் அங்கு வர வேண்டும்? மதத்தால் பிரித்து கொண்டு போகிறாய். இந்தியா என் நாடு, என் மதத்த நாடு, நான் பிறந்த நாடு. நான் மதத்தால் முஸ்லாமியன், நாட்டால் இந்தியன் என்று சொன்னவர் இஸ்மாயில் சாஹிப் அல்லவா? அவர்தானே கான்ஸ்டிடியூஷன் அசம்பிளியிலே எந்த மொழி ஆட்சி மொழியாக இருக்க வேண்டும் என்று பேசிய பொழுது இலக்கண இலக்கியங்களை பெற்று நீண்ட நெடுங்காலமாக இருக்கிற மொழி தமிழ் மொழி, அது என் தாய்மொழி, அதற்கு மட்டும்தான் இந்தியாவிலே ஆட்சி மொழியாக இருக்கிற திறமை உண்டு என்று பேசியவர் அல்லவா? வேறு எவனாவது பேசினானா?
ஆகையினால நான் இன்னும் ஒன்று சொல்லுகிறேன் நண்பர்களே, இன்றைக்கு கொடி பறக்கிறதே மூவர்ண கொடி, தேசிய கொடி. அந்த தேசிய கொடியை முதல் முதலாக செங்கோட்டையில் ஏற்றுவதற்கு ஆகஸ்ட் 15க்காக அதை நெய்து அனுப்பியவன் குடியாத்தத்தில் இருந்த ஒரு நெசவாளி. ஆனால் அந்த கொடி எந்த கலர் மேலே இருக்க வேண்டும், எவ்வளவு இருக்க வேண்டும், இடையில இருக்க வேண்டும் என்று அளவு சொல்லி ஒரு வரைபடத்தை முதல் முதலாக வரைந்து இந்திய காங்கிரசுக்கு அளித்தது ஒரு முஸ்லீம் மாது என்பதை வரலாற்றிலே நீங்கள் மறந்துவிடக்கூடாது. ஒரு முஸ்லீம் மாது தான் உன் தேசிய கொடி வளர்ந்து கொடுத்தாள். அதையெல்லாம் விட்டுட்டு நீங்க அவரை பண்ணி போகுண்டான்னு அர்த்தம் எப்படி போயிட முடியும்? காயிதே மில்லத் அப்துல் கலாம் ஆசாத் கல்வி மந்திரியா இல்லையா? மௌலானா இல்லையா? அலி சகோதரர்கள் இல்லையா? எங்கே அவர்கள்லாம் இன்னைக்கு? ஆகையினால் மதத்தை வைத்துக்கொண்டு இன்னும் கொடுமையாக சொல்றேன், நான் பணி ஒன்போடு கேட்கிறேன் பிரைம் மினிஸ்டர், எங்களுக்கெல்லாம் அதெல்லாம் கிடையாது, நாங்கள் சிஏ கொண்டாந்து தப்பு அப்படின்னு சொல்றீங்களா? சிஏவே கொண்டாந்து தான் அமல்படுத்த போறீங்க. ஆனால் இந்தியாவிலேயே அந்த சட்டத்தை ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என்று சொன்ன ஒரே முதலமைச்சர் என்னுடைய முதலமைச்சர் தளபதி தான். நாங்கள் எப்போ யாராக இருந்தாலும் நாங்கள் நியாயம் என்ன சொல்லிவிடும். திமுக இந்திரா காந்தி எமர்ஜென்சி டிக்ளேர் பண்ணிட்டாங்க, நாடு பூரா அரெஸ்ட் பண்ணிட்டாங்க, எல்லா நாட்டிலும் அடங்கி போயிட்டாங்க, கப்சுப்புடு. முதல் முதலாக அதை எதிர்த்து அறிக்கை விட்ட தமிழன் கலைஞர் மட்டும்தான். கலைஞர் மட்டும்தான். தீர்மானம் போட்டது அவர்தான், பொதுக்குழு தீர்மானம் போட்டது அவர்தான். அப்பொழுது கூட இந்திரா காந்தி இங்கே ஒரு மந்திரியை அனுப்பி கலைஞர் இடத்திலே சொல்லுங்கள், நான் சில காரணங்களால் எமர்ஜென்சி டிக்ளேர் பண்ணி இருக்கிறேன், என்னை ஒரு காலத்திலே அவர் காப்பாற்றியிருக்கிறார், என் காங்கிரஸ் சிண்டிகேட் இண்டிகேட் இந்த பிரிந்த காலத்தில் 24 எம்பிக்களை எந்த விதமான கைமாறும் கருதாமல் எனக்கு அன்றை கை தூக்கி என் ஆட்சியை நிலைநிறுத்தினார். அதற்காக கேட்கிறேன், வேண்டுமானால் ஒரு வருஷத்துக்கு நான் சட்டப்படி எக்ஸ்டென்ஷன் பண்ணி தருகிறேன், இன்னும் 6 ஆண்டுகளாக இருக்கட்டும், கருணாநிதி போட்ட தீர்மானம் தீர்மானமாக இருக்கட்டும், இனிமேல் கொஞ்சம் பேச வேண்டாம் என்று சொல்லுங்கள் என்று ரகுராமையாவிட்ட கேட்டார்கள். அப்பொழுது கலைஞர் சொன்னார், நான் அந்த அம்மையாரை மதிக்கிறேன், ஆனால் அவர் கொண்டு வந்த அந்த எமர்ஜென்சி என் உயிருள்ள வரையில் கடைசி சொட்டு ரத்த வரையில் எதிர்ப்பேன் என்று எதிர்த்து காட்டியவர். அந்த தைரியம், அந்த இரத்த உணர்வு ஸ்டாலின் உள்ளத்த காரணத்தால் தான் டிக்ளேர் பண்ணார், நான் அந்த சட்டத்தை எதிர்ப்பேன். எல்லாம் சொல்றான், எப்படி எதிர்ப்பீங்கன்னு. அவர் எப்போ எதிர்க்கிறாரோ அப்போ பாரு, உனக்கு முதல்ல சொல்லுவாங்களா சார்? மானம் உள்ள கட்சியா திமுக.
யாருக்கிட்ட சார்? எம்ஜிஆரே பிரிஞ்சு போயிட்டார். பட்நாய்க்கு வந்தார். இங்கே பேசினார் எம்ஜிஆரையும் கலைஞர் வச்சு இந்த கெஸ்ட் ஹவுஸில் நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா போகணுன்னு காலையிலேருந்து சாயந்தரம் வரையும் பேசினார். கடைசியில் எம்ஜிஆர் சொன்னார், எனக்கு அவர் தலைவர் தான் கலைஞர், நான் இல்லை என்று சொல்லவில்லை. ஆகையினால் இன்றைக்கும் அவர் கழகத்தின் தலைவராக இருக்கட்டும், இன்றைக்கும் அவர் நிர்வாகத்தை முதலமைச்சராக இருக்கட்டும், எனக்கு அவரோட நிர்வாகம் தெரியவில்லை, நானே முடித்துக் கொண்டிருக்கிறேன், எப்போ போகலாம் என்று கலைஞரை முதலமைச்சராக இருக்க சொல்லுங்கள், நான் கட்சியை பொதுச் செயலாளராக இருந்து பார்த்துக் கொள்கிறேன் என்று சொன்னார். உடனே அவர் எழுந்து நின்று சபாஷ் சபாஷ் சபாஷ். உடனே கலைஞரை கூப்பிட்டு, கருணாநிதி வெரி ஹாப்பி, நான் என் தூது வந்து முடிஞ்சு போச்சுன்னார். என்ன சொன்னார்னா, நீங்கள் சீஃப் மினிஸ்டராக இருக்கலாமா, அவர் பொதுச் செயலாளர் ஆகிடுவானான்னு சொன்னார். தலைவர் சொன்னார், எவ்வளோ கெட்டிக்கார தலைவர், அவர் ஒன்றும் அலெக்சாண்டர் அல்ல, நான் ஒன்றும் போரஸ் மன்னன் அல்லன்னார். அதாவது அலெக்சாண்டர் படையெடுத்து வர்றான். கடைசியாக ஒருத்தரை ஒரு போரஸ் மன்னனோட சின்ன கூட சேரோஸ் மன்னனை ஜெயிச்சிடுறான். அவனை கொண்டாந்து நிறுத்துறாங்க அவன் முன்னால். உன்னை எப்படி நடத்த வேண்டும் என்று கேட்டான். அவன் சொன்னான், அலெக்சாண்டர் மகாராஜா என்னை மன்னனாக நடத்தி என் நாட்டை திருப்பி கொடுன்னு கேட்டான். எடுத்துக்கொண்டான். அவன் மண்டியிட்டு அந்த நாட்டை பெற்றான். அந்த அளவுக்கு கருணாநிதி மண்டியிட மாட்டான், களத்திலே தான் சந்திப்பான்னு சொன்னார். சார், நாங்கள்லாம் அவர்கிட்ட பட்டவங்க சார், நாங்கள்லாம் படித்தவங்க சார். எது ஒன்று நீங்கள் மலையே பரண்டு வரட்டும், அதில் எங்கேயாவது சின்ன சந்து கட்டு டக்குன்னு நுழைஞ்சிடுவார். பாரதத்தில் கர்ணன் ஒரு நாகாசுரத்தை வளர்த்தான். அதுக்கு பால் ஊற்றி பால் ஊற்றி குடி, அர்ஜுனை கொல்லணும், குடி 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 குடி, அதை குடிக்க வச்சான். குடிக்க வச்சான் நாகாசுரம் கரெக்டாக வந்து நிற்கிது. எதிரில் சாரதியாக கண்ணன் உட்காந்துருக்கான், வெளில பிடிச்சின்னு அர்ஜுன் உட்காந்துக்கிறான். இப்போது குறி வைக்கிறான். இந்த கர்ணனுடைய சாரதி ஜல்லியன், அவன் பெரிய மன்னன். அவங்களுக்காக தேர் ஓட்டம் வச்சுக்கிட்டாங்க, அந்த துரியோதனன் கேட்டான்னு. அவன் மகா கெட்டிக்காரன். அவன் சொன்னான், கர்ணா நீ எங்கடா பார்த்து குறி வைக்கிறேன்னா, சொல்லப்படுத்தாதியா, குறி வைக்கும்போது அது இதுன்னு பேசிக்கிட்டு பேசாமரியா. ஏய், நான் என்ன வெறும் சாரதியாடா, நான் பெரிய மன்னன்டா உன்னை விட, சொல்கிறா எங்கடா வைக்கிற குறி, மடையாண்ணா. மடையா கடையான்னு பேசாத, மரியாதை கட்டுப்படும். நான் அர்ஜுனனுடைய முடிக்கு வைக்கிற கரெக்டாக தலைக்குன்னா. டேய் மடையா, எதிரில் உட்காந்துக்கிறவன் கண்ணன்டா, ஏதாவது பண்ணி கெடுத்துருவான்டா, நீ இது மார்புக்கு வைடா, அவன் படுத்தா கெடுத்தா கூட ஆட்சி தள்ளிடுடா அப்படின்னா.
ஏ ஜல்லியா, மரியாதையாக இருந்தாலும் வேணாம். அவன் பார்த்தான், டேய் உனக்கு உங்ககிட்ட நான் ஓட்டுறதை விட சரி போடான்ட்டு இறங்கி போயிட்டான் அவன். இவன் தலைக்கே வச்சிருந்தான், விட்டான் அம்பை. கண்ணன் சொன்னான், அர்ஜுனா தைரியமா இரு, நாகாஸ்திரம் அர்ஜுனை கொல்ல போகிறேன் கொல்ல போகிறேன் கொல்ல கொல்ல போகிறேன். கிட்ட வந்தான், ஒரு தேரை ஒரு அழுத்தினான் கண்ணன் கூட போச்சு. இது வந்து இந்த முடியை ஸ்வராட்சிக்கு போய் கடலில் விழுந்துச்சு. அதுதான் கண்ணன். அதே மாதிரி தான் மோடி அவர்களே, இந்த கட்சியினுடைய வளர்ச்சி பிடிக்காமல் எங்களை அன்னைக்கே பிரிவினை தடை சட்டம் கொண்டு வந்து அத்தனை பேரையும் ஜெயிலில் போட்டு கொல்லணும்னு லால் பகதூர் சாஸ்திரி ஒரு சட்டத்தை கொண்டாந்தார். எல்லாரும் சொன்னாங்க திமுக இத்தோட முடிஞ்சிச்சு, திமுக இத்தோட முடிஞ்சது முடிஞ்சுது முடியுதுன்னு பேசிக்கிட்டு இருந்தான். அந்த சட்டமும் புறப்பட்டு எவனாவது திமுகவாக இருந்தால் நாடு கட்டா கொல்லுவேன் கொல்லுவேன் கொல்லுவேன்னு வந்தது. அது காஞ்சிபுரத்தை ஏரிக்கரைக்கு வந்தது, ஏரிக்கரை தாண்டி வந்தது, வரகவாசல் தெரு அண்ணா கிருக்கா தெருவுக்கு வந்தது. அண்ணா வீட்டுக்காலாக இருந்தார். நான் கேட்கலன்ட்டார் அண்ணா, நான் கேட்கலன்னார். அது பேசாமல் போச்சு. அன்னைக்கு கண்ணன் காப்பாற்றினான், எங்கள் அண்ணன் எங்கள் கட்சியை காப்பாற்றி. எங்களுக்கு வாத்தியார எங்களுக்கு ரொம்ப வேலை தெரியும். இது திமுக. அதனால் சொல்கிறோம், நீங்கள் எதை எல்லாரையும் பகைக்காதீங்க. நீங்களே படிச்சு ஆடிட முடியுமா? சரி, இந்த முறை நீங்கள் ஒரு பந்தயம் நீங்கள் வரமாட்டீங்கன்றோம். சொல்லுங்க பார்க்கலாம், என்ன பந்தயம்? நாளைக்கு அந்த அம்மா தமிழ் இசை வந்தாலும் கேளுங்க வருமானு. ஏன் அதெல்லாம் கேட்டுக்கிறேன்? அட உங்கள் நண்பர் தான் சொல்லிட்டு போனார்மா, ஒரு மாதிரி கேளு. அது என் பையனுக்கு பக்கத்தில் ஒரு ஒரு நார்த் இந்தியன் எம்பி உட்காந்துக்கிறான் பிஜேபி. அவன் கேட்டானா, கதிர் எப்படி இருக்குது எலெக்ஷன்? நான் நின்றுட்டேன்னா. நீ நிற்கலையான்னு கேட்டானா. அவன் ஆக்ரா எம்பி, அவன் நீ நிற்கலையான்னு கேட்டானா. தேராது கதிர், எதுக்கு நிற்கணும், நான் நிற்கலட்டான். அவன் போகிறான் காலி பண்ணிட்டு. இங்கே படிக்கிறாரு, இந்த கட்சி வந்துடுச்சு அந்த கட்சி வந்துடுச்சுன்னு நிறையா வந்துக்கிட்டு இருக்குங்க. அதனால் இது இன்னொன்று என்ன சொல்கிறாரு, வாரிசு அரசியலை ஒழிப்பேன். அபாஷ், வாரிசுன்னா என்ன? ஆம்பளையாக இருக்கிறவன் கல்யாணம் பண்ணிக்கிறான், அதில் ஆண்மை உள்ளவன் புள்ள பெற்றுக்கிறான். எத்தனை பேர் கல்யாணம் பண்ணி புள்ள பெற்றுக்காம இருக்கான் இல்லையா? ஆண்மை உள்ள பெற்றுக்கிறான். இந்த பெற்றுக்கிற பசங்க எங்களோட வளருது. இப்போ எட்டியப்ப என் கட்சி ஆண்மை உள்ள பிள்ளை பெற்றான், இவராட்டுமே அந்த புள்ள வளர்ந்துச்சு, வாரிசு வந்துட்டான் செயலாளர். இதில் என்ன தப்பு? வாரிசு நாங்கள் ஒன்று வச்சுங்க, வாரிசுன்றதுனால சீட்டு கொடுக்கறதில்ல.
இப்போ நம்ம கலைஞர் இருக்கார், கலைஞருடைய மகன் ஸ்டாலின் ஆகியனால நீ தலைவர் அப்படின்னு நான் கொடுத்தோம். அது மன்னர்கள் ஆட்சியில் ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழன், அவனு சோழன், இவனு சோழன். இது அப்படி இல்லை, திறமை இருக்கணும். 71 வயசு ஆச்சு ஸ்டாலினுக்கு. 20 வயசு கழி 50 வருஷ காலம் இந்த நாட்டுக்கு உழைத்த ஒருவர் ஸ்டாலின். இந்த 50 ஆண்டு காலத்தில் 1000 கூட்டம் பேசியிருப்பார், 10-15 தேர்தலில் ஜெயிலுக்கு போயிருக்கிறார், மிசா கைதியாக அடிபட்டு உதப்பட்டு செத்து போனான் என்று இந்த நிலையிலே சிட்டிபாபு உயிர் கொடுத்து காப்பாற்றினார். ஆக இவ்வளவும் செய்துவிட்டு 6 மாசத்தில் கல்யாணம் ஆன பொழுது பிரிந்து ஒரு வருஷம் இருந்துட்டு வந்தார். அதெல்லாம் தியாகம் இல்லையா? நாங்கெல்லாம் அவ்வளோ ஜெயிலுக்கு போகணுமே, ஒரு வருஷம் நான் இருந்துட்டு வந்தேனே. நான் போகிற அன்னைக்கு இந்த பையன் ஒரே வயசு குழந்தை பையன் இப்படி பிடிச்சிக்கிட்டான். இந்த பக்கம் போலீஸ் வண்டியில் ஏறுன்றான், இவன் இழுக்கிறான், அவன் இழுக்கிறான், ரெண்டுத்துக்கு இழுத்தது. இந்த கையை பிச்சு போட்டு அப்படியே ஏறிட்டேன் நான். 4 மாதம் இன்டர்வியூ கிடையாது. 4வது மாதம் அந்த குழந்தைய தூக்கிட்டு என் ஒய்ஃப் வர்றா பார்க்கறதுக்கு இன்டர்வியூவில். அது கிட்ட வரும்போது அப்பா வர்றாங்கன்னு சொல்லுது. அது தாவி வர்றான். நான் ஓடி போய் அவனை தூக்கிட்டு அப்படி தூக்கி முத்தம் எடுக்க போனேன். ஒரு வார்டரு அவன் கையை பிடிச்சி பட்டான்னு இழுத்து பலை மேலே போட்டான். பலகையில் விழுந்த குழந்தைக்கு அடிபட்டு வீர் வீர்னு கத்துச்சு. நான் கேட்டேன், ஏங்க அந்த பையனை கீழே போட்டீங்கன்னு. நீ கைதி, உனக்கு புத்தி பேதலிச்சு ஒரு காலம் அந்த குழந்தையை கொண்டுட்டீங்கன்னா அப்படின்னு கேட்டான். நண்பர்களே, நாங்கள்லாம் இன்றைக்கி இருக்கிறோன்னு சொன்னால் அதற்கு பிறகு எனக்கு ஒரே ஒரு மகன்தான். அந்த ஒரு வருடம் என் மகனை நான் பார்க்கவே இல்லை சிறையில். நான் விடுதலையாகி வந்து தான் என் மகனை பார்த்தேன். என் மனைவிடத்தில் சொன்னேன், இனி கொண்டு வராதே குழந்தை என்று. இது தெரிந்து கலைஞர், இது உயிரோடு இருக்கிறான் RS Bharathi சொல்லி, பாரதி நாளைக்கு நாம் கோயம்புத்தூர் போகிறோம், துரைமுருகன் வீட்டுக்கு எப்படியாவது சொல்லி அவன் குழந்தையை கொண்டாட சொல்லுங்க. அவனுக்கு பேர் வச்சது கலைஞர் தான், அவனை கொண்டு வர சொல்லணும். எங்கள் அப்பா தூக்கி ரயில்வே ஸ்டேஷனுக்கு வர்றார். கலைஞர் அவனை வச்சுக்கிட்டு அப்படியே பார்த்துட்டு கண்ணில் தண்ணியோடு கொடுத்துட்டு போகிறார். பாரதியை நாளைக்கு கேளுங்க. அப்படியே உட்காந்து அழுதுகிட்டே வந்தாராம் ஜோலார்பேட்டை வரலையும். அப்போ கேட்டாராம் பாரதி, ஐயா அழுதுகிட்டே இருக்கீங்களேன்னு. இல்லை, ஒரு வயசு குழந்தைய விட்டுட்டு அவன் உள்ளே இருக்கான், நான் பிள்ளை மாதிரி வளர்த்துட்டேன் துரைமுருகனை, அவன் என்னை தவிர அவன் யாரும் எப்பல்ல, ஆனால் அவனை நினச்சா எனக்கு வயிறுது, ரொம்ப சொகுசாக இருக்கிறவன் அப்படின்னு சொல்லிட்டு அழுதுருக்காரு. ஒரு சின்ன பிட்டில் ஒரு பேப்பர் அனுப்பிச்சார் எனக்கு. தம்பி, வாலிபத்தின் வசந்தத்தில் இளைப்பாற வேண்டிய நீ வெங்குடுவை சாக்காட்டில் வாடுகிறாய் என்று கேட்டு உனக்காக என் உள்ளம் அழுகிறதடான்னு எழுதியிருந்தார். அந்த ஒரு வரிக்கு ஆயுள் தண்டனை பெற்றிருப்பாட்டா துரைமுருகன், ஆயுள் தண்டனை பெற்றிருப்பாட்டா என் தலைவன் அந்த வரிக்கு. திமுக வரும்போதே பிரதர், நாங்கள் வரும்போது கொஞ்சம் ஆயில் ஆர்சி போட்டுக்கிட்டு தான் வர்றோம்.
வாய்க்காட்சி போட்டுக்கிட்டு தான் வர்றோம். நாங்கள் வாரிசு இல்லாமல் வரல. நீங்கள் வாரிசா? நீங்கள்லாம் வாரிசு இல்லையா? ஒன்று வச்சுங்க, எங்களை கல்யாணம் பண்ண வேணாம்னு சொல்லுங்க, இல்லை நின்றுறோம். என்ன சார் அக்கறை இது? இப்போ நாங்கள் நிற்காது. நம்ம ஊரில் யாரும் கல்யாணம் பண்ணாமல் இருக்க மாட்டான். ஏதாவது பொறுப்பு இருந்தால் தானே. காலையில் பள்ளிக்கூடத்துக்கு வருதுங்க, கிச்சடி சாப்பிட்டு போடி. எங்கள் வீட்டில் கிச்சடி, இன்றைக்கி உப்புமா, நாளைக்கு தோசைன்னு வருதுங்க. க்ளீனாக சாப்பிடுதுங்க. மத்தியானம் இது என்ன சோறுன்னு கேட்டார் கலைஞர். சத்து உணவுன்னார். சத்திய காணமன்னார். 2 மூட்டை போடுன்னார். சாப்பிட்டு எப்படி அண்ணன் கேட்டார், என்ன தம்பி அண்ணே இந்த காலையில் டிஃபன் போட்டால் எப்படி இருக்குன்னாரு. நல்லா இருக்கும், சாப்பிடுவாங்க. இல்லை என்னப்பா தப்புன்னு சாப்பாடு போட்டால் சாப்பிட்றாங்க. இப்போ நான் சொன்னேன், தம்பி காலையில் டிஃபன் போட்டுடுறேன், பசங்க சாப்பிட்டுடுது, ஓடி வருது. அவங்க அம்மா கூட்ட கூட எது கஞ்சி குடிக்கிறாடி, எங்கள் ஸ்கூலில் இன்றைக்கி பூரி அப்படி வருது, சாப்பிட்டுடுது. மத்தியானம் 2 முட்டையோடு சாப்பிடுது. இந்த ராத்திரியில் ஏதாவதுன்னு பேசாமல் இருக்கணும். நீங்கள் வேறு இருக்கிற பொருளாதாரத்துக்கு பேசாதீங்க. அது இல்லை தம்பி, ஆளுக்கு ஒரு டிஃபன் கேரியர் வாங்கி கொடுத்தா பசங்கிட்ட போகும்போது ஒரு 5 சப்பாத்தி சுட்டு ஒரு சட்னி போட்டு அனுப்பிச்சா போசிக்குன்னா அதுங்களும் சாப்பிட்டுக்கிட்டு அவங்க அம்மாவுக்கு 2 கொடுக்காதுங்களான்னு. அண்ணே நீங்கள் இதெல்லாம் கேட்டு கெடுத்துடாதீங்கண்ணா. இல்லை அதை கொடுத்துட்டேன்னு வச்சுக்கோ, ராத்திரி சாப்பாடு பகல் சாப்பாடு நம்மளுது. அவன் வேலை என்ன? ப்ரொடியூஸ் பண்ணுறது தான். ஈன்று புறத்தல் என் கடனேன்னா தொல்காப்பிய இப்போ புறநாட்டில் அது மாதிரி ஈன்று புறத்தல் போட்டு நீ பாட்டுக்கு இங்கிலீஷ் பண்ணி ஆனா இனிமேல் விட்டுறக்கூடாதுங்க. இப்போ என்ன பண்ணிட்டான் தெரியுங்களா? நாம் இருவர், நமக்கு ஒருவர், நமக்கு எதுக்கு இருவர், இப்படி பேசி பாப்புலேஷனை குறைஞ்சி போச்சு. இப்போ நமக்கு வந்து எம்பியாக குறைய போகுது. அவன் குட்டி குட்டி நாட்டிலலாம் அவன் பெற்று போட்டு இப்போ இன்க்ரீஸ் ஆகி போச்சு. ஆகையினால இவர் ஒத்துக்க மாட்டார். இவர் அந்த மந்திரி, நாம் இருவர் நமக்கு இருவர் அப்படின்னு பண்ணுங்க சார். அண்ணா சார் காசா பணமாக அடிச்சு போட்டு வரட்டும். எவ்வளோ திட்டங்களை போட்டிருக்கிறாங்க, எவ்வளோ திட்டங்கள், மக்கள் மகிழ்ச்சியாக இருக்காங்க. இப்போ ஒரு பஸ்ஸில் ஏறினா எங்கே போகிறேன்னு கேட்பான் கண்டக்டர். இப்போ அந்த எங்கே போகிறேன்னா இந்த பஸ் எங்கே போகுதுன்னு. இந்த பஸ் எங்கே போனால் உனக்கு என்னன்னா, பஸ் எங்கேயா போகுது, வேலூருக்கு விடு, நடக்குது இல்லை போகுது. அதுக்கு 1000 ரூபாய். ரொம்ப மகிழ்ச்சி. எங்கள் ஊர் பக்கம்லாம் வந்து பார்க்கணும். படிக்குது குழந்தை பொண்ணு, அதுக்கு 1000. பையன் 3 தான், உனக்கு என்னடாண்ணா உனக்கு 1000. அம்மாவுக்கு 1000, பொண்ணுக்கு 1000, பிள்ளைக்கு 1000.
மத்தியானம் சாப்பாடு, ராத்திரி இல்லையா, காலையில் சாப்பாடு எல்லாம். இதை விட என்ன சார் நாடு வேணும்? ஜம்முன்னு இருக்காங்க. நீங்கள் வாங்க நாளைக்கு என் கூட, நீங்கள் இந்த பிரச்சாரத்துக்கு நீங்கள் போய் பார்த்தேன் நான், கூட்டம் கூட்டமாக பெண்கள் தான் நிற்கிறாங்க. என்னடா கதிரை கேட்டேன்ப்பா, ஆம்பளைங்களோட பெண்கள் தான் அதிகமாக இருக்கிறான், விட்றாடா அதான்டா நம்ம ஓட்டுன்னு. ஆகையினால சொல்கிறேன், இந்த நாட்டில் ஜனநாயகத்தை வாழ வைப்பதற்கு குரல் கொடுத்திருக்கிற கட்சி திராவிட முன்னேற்ற கழகம். அந்த கட்சி அமைத்திருக்கிற அணி இந்திய அணி. இந்த அணியினை வெற்றி பெற வேண்டியது, வெற்றி பெற வைக்க வேண்டியது திமுக காரன் கடமை அல்ல, தமிழனாக பிறந்தவன் கடமை, ஜனநாயகத்தில் நம்பிக்கை உள்ளவனுடைய கடமை. அந்த கடமைக்காக நீங்கள் ஜனநாயகத்தை காப்பாற்றுங்கள். ஒரு தரம் ஜனநாயகத்தை தவறிவிட்டால் இன்னும் 100 ஆண்டு காலத்துக்கு சர்வாதிகார ஆட்சி இருக்கும். ஹிஸ்டரியை படித்தவன் என்ற முறையிலே சொல்லுகிறேன், அதை மன்னிக்க வேண்டும், அதை தவிர்த்து நில்லுங்கள். நன்றி, வணக்கம்.